புகழுக்கு சொந்தக்காரன் பரிபாலிப்பவன் ஏகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்கிறோம். மனிதர்களாகிய நாங்கள் நேர்வழி அடைந்து ஈருலகிலும் வெற்றி பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தம் தரிசனம் கிடைத்து உயர்தரமான சுவனத்திலே குடியிருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் தனது காலங்கள், நேரங்கள், சந்தோஷங்கள் அனைத்தையும் எங்களுடைய வெற்றிக்காகவே தியாகம் செய்த எமது உயிரிலும் இனிய ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தினர்கள், இறுதி மூச்சு வரைக்கும் ஹசரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்க்கை நெறிகளை பேணுதலுடன் எடுத்து நடக்கூடிய உண்மையான மூமினானவர்கள், முஸ்லிமானவர்கள் அனைவரின் பேரிலும் அல்லாஹ் ஸலாத்தும் சலாமும் சொல்வானாக. அல்லாஹ்வுடைய இல்லத்தில் இஅ்திகாஃபுடைய நியத்துடன் அமர்ந்து கடமையை நிறைவேற்றி வாழ்க்கையில் திருப்பம் பெறுவதற்கு அமர்ந்திருக்கும் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வெற்றி தோல்விக்கு இரண்டு விடயங்களை முன்வைத்தார். அதில் ஒன்று ஏவல், அடுத்தது விலக்கல். ஏவல்களை எடுத்து நடக்கும் காலமெல்லாம் நன்மாராயம் கூறிக்கொண்டே இருக்கிறான். இறுதியில அவனுடைய தரிசனத்தோட சுவனப்பதிகளையும் வழங்க காத்து கொண்டிருக்கிறான். விலக்கல்களின் பக்கம் செல்லும் பொழுது எச்சரிக்கை விடுக்கின்றான். இறுதி நேரம் கேள்வி கணைகளை விடுத்து தோல்வி அடையும் பட்சத்தில் நரகத்துக்கு பலியாக்கவும் செய்கின்றான். அல்லாஹ்வை பயந்து அவன் ஏவியவற்றை எடுத்தும் விலக்கியவற்றை தவிர்த்து நடக்குமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் உபதேசம் செய்து கொள்கின்றேன். உலகத்தினுடைய ஒவ்வொரு கட்டமும் பலவிதமான முகங்களை காட்டிக் கொண்டிருக்கும். ஹசரத் ரசூலுல்லாஹ் அதனுடைய உருவங்களை காலத்துக்கு காலம் விளங்கப்படுத்தினார். ஆரம்ப காலம் அது ரொம்பவும் பொற்காலம். பிறகு நலவுகள் கழிந்து சென்று ஒன்றுக்கும் உதவாத ஒரு காலம் வரும். மனிதர்கள் மடையர்களாக இருப்பார்கள். அறிவுள்ளவர்கள் என்று அவர்கள் பேசிக்கொண்டாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பார்வையில அவர்கள் அறிவீனர்கள், மூடர்கள் என்று சிறிய குழந்தை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்துல எப்படி செயல்படும் என்கிறதனை சொல்லி வைத்தார்கள். ஒரு தடவை ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலல்லாஹ், ஹல் மின் இல்மி ஸாஅத்தி அஷராத்துஹா, கியாமத்துடைய நாள் நெருங்கும் பொழுது அதற்கு அடையாளங்கள் இருக்கிறதா? ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான அடையாளங்கள் சொல்லி இருக்கின்றார்கள். என்றாலும் ஹசரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்யக்கூடிய இந்த ஹதீஸ் மஜ்மஉ ஸவாயித் என்ற கிதாபிலே பதிவாக்கப்படுகிறது. அதில் ஹசரத் ரசூலுல்லாஹ் கியாமத்தினுடைய அடையாளங்களாக நிகழக்கூடிய விடயங்களில் இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி வ அலாமிஹா அன் தகூனல் வலது கைதா, முதலாவது சிறிய பிள்ளையை பற்றி சொன்னார்கள்.
3 வயது குழந்தைய நீங்க பார்ப்பீங்க, எப்பவும் கோபமுடையதாக இருக்கும். அதனுடைய பருவம் எய்தும் வரைக்கும் அதிடத்துல கோப சுபாவம் இருந்து கொண்டே இருக்கும் என்று அதனை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். பிள்ளை ஸ்மார்ட் போனை கேட்டு எங்களை கரைச்சல் படுத்துது. இந்த நேரம் நாங்கள் கொடுக்கவில்லை என்றால் அழுது புலம்புது. இறுதியில கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் ஆளாகின்றோம். அந்த பிள்ளை எப்பொழுதும் அதனை கொடுக்காமல் இருக்கும் காலமெல்லாம் கோபத்துடனே தான் இருக்கிறது. கொடுத்தால் தான் அது அமைதி அடையுது. இதனை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்தார்கள். சின்ன விடயங்களுக்கு கூட சிறு குழந்தைகள் கோபப்படுவார்கள். இறுதியிலே அதனை கொடுக்காவிட்டால் தற்கொலை கூட செய்து கொள்வார்கள். இன்று உலகத்தில் நாலா பகுதிகளில் இருந்தும் அப்படியான செய்திகளை நாங்கள் கேள்விப்படுகின்றோம். பெற்றோர்களை கூட மதிக்காமல் வீட்டை விட்டு போய்விடுவார்கள். இப்படியான ஒரு காலம் வரும் என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று பிள்ளைகள் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள் என்பதனை கூட மதிக்காமல் சிலர் அப்படியான சாதனங்களை பாவிப்பார்கள். பிள்ளைகள் அழுது கொண்டிருப்பார்கள், அவர்களுடைய தேவை வந்து முறைப்பாடு செய்வார்கள். சில நேரம் தாயிடத்துல பரிவோடு பேசுவார், தந்தையிடத்தில் அன்போடு ஓடி வருவார். என்றாலும் இவர் மூழ்கி இருக்கிறது இவருடைய கட்டில சயனித்தவராக அந்த ஸ்மார்ட் போன்ல இவரும் இவருடைய உலகமும். இவர் நல்ல விடயத்தை செய்கிறாரா, கெட்ட விடயத்தை செய்கிறாரா, இவர் ஏதேனும் கணக்கு பார்க்கிறாரா, இல்ல தன்னுடைய பிசினஸ் உடைய விடயத்துல ஏதேனும் டேட்டா எடுக்கிறாரா என்கிறது பிள்ளை அறியுது இல்லை. என்றாலும் அங்கே அழகான காட்சிகள் வருவது, நல்ல ஒரு வெளிச்சம் ஏற்படுது. அதிலே என் தந்தை மூழ்கி இருக்கிறார், என் தாய் மூழ்கி இருக்கிறார் என்று அந்த சின்ன வயதிலேயே பிஞ்சு உள்ளத்துல விழுது. இவர்கள் இவ்வளவு ஆர்வமாக இருக்கக்கூடியதை ஏன் நானும் அடைய முடியாது என்று பிள்ளை சிந்திக்கிறது. இறுதியில பயங்கரமான நிலைமைக்கு குடும்பங்கள் கூட முகம் கொடுக்கக்கூடிய கண்ணீர் சிந்தும் விஷயங்களை நாங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் எந்த வீட்டில் பெற்றோர்கள் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு பிள்ளைகளுக்கு முன்னால அல்லாஹ்வுடைய அச்சத்துடன் வாழக்கூடிய நெறிமுறைகளை அவர்களுக்கு மத்தியில பகிர்ந்து கொள்வார்களோ அந்த பிள்ளையும் அதே போன்று வளர்வதை நாங்கள் பார்க்கிறோம். ஆரம்ப காலத்துல பிள்ளைகள் பெற்றோர்கள் தொழும் பொழுது சஜிதாவில் வந்து விழுவார்கள். ஏனெனில் உம்மா வாப்பாவுக்கு நேரம் அதுல கழியக்கூடியதாக இருந்தது. சுன்னத்தான வணக்கங்கள்ல பேணுதலுடையவர்களாக இருப்பார்கள். குர்ஆனை பிள்ளைகளுக்கு முன்னால திலாவத் செய்வார்கள். ஆனாலும் இன்று அவைகள் எதுவும் காண முடியல. ரெண்டு பேரும் இருக்கிறது அவர்களுடைய உலகத்தில வேறெங்கேயோ வேறு யாருடனேயோ தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். பிள்ளைகளும் அப்படியே மாறுகிறது. இறுதியில நரகத்துக்குரிய ஒரு குடும்பம் தயாராகுது. சமூக சீர்திருத்தத்துக்கு மாற்றமாக சமூகத்தின் சீர்கேடுக்கு வித்துகள் விதைக்கப்படுகிறது. சொன்னாங்க ஹஸரத் ரசூலுல்லாஹ், பிள்ளைகளை பார்ப்பீங்க, அவங்க ரொம்ப கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வல் மதரு கைலா, மழை பெய்யும், அது அசிட் மழையாக இருக்கும். மலைகள் அவைகள் அனைத்துமே மனிதனுடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதா இருக்கும். நச்சுத்தன்மை உள்ள மலைகள் பொழியும். இது கியாமத்து நாளுடைய அடையாளம் என்றார்கள். இன்று பல இடங்களில் வெள்ளங்கள் ஏற்பட்டு சில பயங்கரமான சிதைவுகளையும் பயங்கரமான நாசங்களையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. சில நேரம் கடல் கொந்தளித்து அதனுடைய அசிட் தன்மைகளை வெளியாக்குது. ஒரு நாள் இந்த வானத்திலிருந்தும் அது பொழியும், உங்களால் யாருக்கும் தப்ப முடியாது என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மேலும் வல் மதரு கைலா வான் தஃபீலல் அஷ்ராரு ஃபைதா, எங்க பார்த்தாலும் கெட்டவர்கள் வலிந்து இருப்பார்கள், நல்லவர்களை தேட முடியாது. அவர்களுடைய உருவத்தில காட்சியில நல்லவர்களை போல இருப்பார்கள் என்றாலும் அவர்களிடத்தில் இருந்து கெடுதிகள் தான் அபரிமிதமாக வெளியாகிக் கொண்டிருக்கும். யாரையும் நம்ப முடியாது. ஐயத்தமனல் ஹாயின், அந்த காலத்துல மோசடிக்காரனை நம்புவார்கள். மோசடி செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு ஏராளமாக மார்க்கத்துக்கு மோசடி செய்கின்றார்கள், முஸ்லிம்களுக்கு மோசடி செய்கின்றார்கள், அவர்களுக்கு துணை நிற்பதை போல கதைக்கின்றார்கள். அவர்களின் மீது பயந்ததின் காரணமாக இன்று நாடு நாடுகளாக முஸ்லிம்களுக்கு மோசடி செய்யக்கூடியவர்கள் உருவாகிவிட்டார்கள். இவைகள் அனைத்தையுமே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் பல விடயங்களில் அவர்கள் கணக்கெடுக்காமல் மார்க்கத்தை கூட துச்சமாக மதிப்பார்கள். வயுஹவ்வனுல் அமீன், நல்லவர்கள் நம்பிக்கையாளர்களை மோசடிக்காரர்களை போல மதிப்பார்கள். எங்கு நலவோ உயருமோ அந்த இடத்துல அதற்கு வரவேற்பு இருக்க மாட்டாது, அதனை குழி தோண்டி புதைப்பார்கள். வஇசத்தகல் காதிப், பொய்யர்கள் உண்மைப்படுத்தப்படுவார்கள். இன்றைக்கு பொய்யர்கள் சமூகங்களாக கூட்டங்களாக உண்மைப்படுத்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பயத்தின் காரணமாக சொன்னாங்க ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாத்தி அலன் நாசி ஜமான், மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும், அவர் அந்த நேரத்தில் வாழக்கூடியவர்கள் இஹ்வானுல் அலானியா வ அதாஉ சரீரா, பகிரங்கமாக வெளிரங்கத்திலே அவர்கள் சகோதரர்களைப் போல இருப்பார்கள் என்றாலும் உள்ரங்கத்தில் அவர்கள் ஜென்ம பகைவர்கள். இதற்கு காரணம் என்ன யா ரசூலல்லாஹ்? ஐ யர்கப பஅலுஹும் இலா பஅல் வ யர்ஹப பஅலுஹும் மின் பஅல், சிலர் சிலர் மீது கொண்ட ஆசையின் காரணமாக தன்னுடைய இச்சைகளை பூர்த்தி செய்வதற்கு சிலரை அவர்கள் ஆதரித்தார்கள், அவர்களை ஆசை வைத்தார்கள், அதனால தான் எங்களுக்கு சாதிக்க முடியும் என்று நினைத்தார்கள். இதனால முஸ்லிம்களுக்கு இவர்கள் வெறுமனே சகோதரர்களைப் போல காட்சி அளித்தாலும் கூட அஅதாஉ ஸரீரா, இவர்களுடைய உள்ரங்கத்துல ஜென்ம பகைவர்கள் என்றார்கள். அதையெல்லாம் இன்று நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டி உதாரணம் சொல்லி நீங்க விளங்க வேண்டியது அல்ல. சமூகத்துல வலம் வரக்கூடியவர்கள், ஊடகங்களை நல்ல முறையில அவதானிக்கக்கூடியவர்கள் இன்று இதனை அறிந்து வைத்திருக்கின்றீர்கள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முறையில எங்களுக்கு எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டே போனார்கள். இவைகள் எதுவுமே பொய்யாக மாட்டாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு, அந்த ப்ரெடிக்ஷன் நிச்சயமாக எங்களுக்கு மத்தியிலே தோன்றியே தீரும். அதற்கு முன்னால் நீங்க பரிசுத்தமாக வேண்டும் என்றால் வெறுமனே இபாதத்தை கொண்டு மட்டும் பரிசுத்தம் அடைய முடியாது. இன்று நாங்கள் பரிசுத்தம் அடைவதற்கு முயற்சி செய்கிறது குர்ஆன் திலாவத்தை கொஞ்சம் அதிகரிச்சு கொண்டா, தஹஜ்ஜுடைய ரக்காத்துகளை கொஞ்சம் கூட்டிக் கொண்டா, நாம் மஸ்ஜிதுல வந்து அடைக்கலம் பெற்றா எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறார்கள். இல்ல, எங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்ளாத வரைக்கும் சாத்தியமாக மாட்டாது. நாங்களும் சிக்கிக் கொள்வோம். சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நேசனாக எப்ப ஆக முடியும் என்றால் மக்களை மதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆளுமை, பெருமை, எங்களுடைய அழகு, எங்களுடைய பணம், எங்களுடைய வசதிகள், ஆட்பலம், செல்வாக்கு பலம், இவைகள் எதிலுமே நம்பிக்கை வராமல் மக்களை மதிக்கக்கூடியவர்களாக, கீழ்த்தரமானவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் கூட என்னை விட நல்லவர்கள் என்று மதிக்காத வரைக்கும் இறை நேசர்களாக ஆக முடியாது. அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற முடியாது. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தஃசீரிலே எழுதுகின்றார்கள், ஒரு நாயை பார்த்து கேவலமாக மதிப்பதனை கூட நான் அஞ்சுகிறேன். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய உருவத்தை நாயாக மாற்றி விடுவானோ. அந்த அளவுக்கு உள்ளம் தூய்மை பெற வேண்டும் என்று எங்களுக்கு மத்தியில நடைபெறக்கூடிய விடயங்கள் எங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள் என்று யாரையும் விட்டுவிடல. அந்த தொடர் ஹதீஸிலே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி வ அலாமிஹா, கியாமத்துடைய அடையாளங்கள் நின்று உண்டால்தான் அன் துவாசலல் அத்பாக், எங்க பார்த்தாலும் டிஸ்க் டிவிகள் இருக்கும். டிஸ்க் டிவியை பற்றி அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு எப்படி இருக்கும்? அன் துவாசலல் அத்பாக், அத்பாக் என்கிறது அந்த ஒரு ரவுண்டாக காட்சி அளிக்கக்கூடிய டிஸ்க் டிவிகள். இது இல்லாத வீடு இருக்க மாட்டாது. சேனல் மாத்தி மாத்தி அதிலே மூழ்கி விடுவார்கள் அவர்கள். அந்த சந்தர்ப்பத்தில் துக்தஅல் அர்ஹாம், குடும்ப உறவுகளை துண்டித்து விடுவார்கள். இன்றைக்கு சிலர் இப்படியான காட்சிகளையும் இப்படியான சில விடயங்களையும் நல்லது என்று அவர்கள் நினைத்து காலங்கள் நேரங்களை வீணாக்குவதிலுமே ஈடுபட்டு இருப்பார்கள். உறவினர்களை துண்டித்து விடுவார்கள். உறவுகளை பார்க்க போவதற்கு அவர்களுக்கு நேரம் கிடையாது. அவர்களுடைய ஃபங்க்ஷன்கள் வரும் பொழுது கூட தலையிடியாக மதிக்கக்கூடியவர்கள் இன்று உருவாகி இருக்கிறார்கள். சில வாலிபர்களை பார்க்கலாம், உறவுகளை சேர்ப்பதற்காக வேண்டி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குது, குடும்பத்தில் எல்லோரும் போக வேண்டும் என்றாலும் அவர் போக மறுக்கிறார். காரணம், அவர் ஈடுபட்டிருக்கக்கூடிய விடயம் உறவுகளை சேர்க்கிறதை விடவும் அவருக்கு நல்லதாக தெரியுது. எங்கு பார்த்தாலும் எந்த வீட்டிலையும் இன்றைக்கு இவைகள் இல்லாமல் இருக்க முடியாது என்ற அளவுக்கு ஆகிவிட்டது. ஒரு நாள் அதனுடைய கெடுதியை வெளியாக்கும் பொழுது எங்களை மூடர்களாக ஆக்கி முடிந்து நாம் ஷைத்தானுடைய வலையில இருந்து தப்ப முடியாது என்கிறதனையும் மறந்துவிடக் கூடாது. وأن يسود كل قبيلة منافقوها சொன்னார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் முனாஃபிக்கீன்கள் தலைவர்களாக மாறிவிடுவார்கள், நயவஞ்சகர்கள் தலைவர்களாக மாறுவார்கள். அவர்கள் உள்ளத்தில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில் ஒன்றை பேசுவார்கள். சில சந்தர்ப்பங்கள்ல நாம் அவதானித்து இருக்கின்றோம், கண் முன்னால கண்டும் இருக்கின்றோம். நிர்வாக பொறுப்புகளுக்கு மக்களை தெரிவு செய்யப்படுகிறது. அதற்கு முன்னாலே கேன்வசிங் போய் அதற்கு உண்டான மாதிரியை கொடுத்து, இன்னார் இன்னாருக்கு தான், இந்த ஒன்பது பேருக்கு, இந்த ஏழு பேருக்கு நீங்க உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று ஒரு நாளைக்கு முன்னமே அல்லது இரவோடு இரவாக போயிட்டு மக்கள் அனைவரும் அதற்கு பழக்கி விடுகின்றார்கள். அவர்களும் வந்து தகுதியானவர்கள் இருந்தாலும் கூட இவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டார்கள். நோன்பு காலத்துல வேற யாரையோ ஊத்தையான பணம் ஜக்காத் அதை எடுத்து எங்களுக்கு அரிசி மூடைகளையும் ட்ரை ரேஷன்களையும் கொண்டு வந்து தந்தார்கள் என்பதற்காக வாக்களித்து முனாஃபிக்கீன்களை தலைவர்களாக ஆக்கும் காலம் ஒன்று வரும் என்றார்கள் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியான அந்த துண்டுகளை பிரசுரங்களை எடுத்து அதனை முக்கியமான ஒரு பொறுப்புதாரி உங்களுக்கும் அப்படி செய்ய இருந்தது தானே, இப்படியான ஒரு காலம் தான் உருவாகி இருக்கிறது. இப்படி முனாஃபிக்கீன்கள் உருவார்கள், இது கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகுல்ல சூக்கின் ஃபுஜ்ஜாருஹா, ஒவ்வொரு நிர்வாகங்களையும் முனாஃபிக்கீன்கள் இருப்பார்கள். மேலும் ஒவ்வொரு சந்தைகளையும் பாவிகளும் கெட்டவர்களும் தான் காண கிடைக்கும். சந்தைகள் அனைத்திலுமே பொய்யினால் வழிய ஆரம்பித்துவிடும், மக்களை ஏமாற்றுவார்கள், பலவிதமான முறையில் அவர்களை சூறையாடுவார்கள். பாவிகளும் கெட்டவர்களும் தான் சந்தைகளிலே உங்களுக்கு காண முடியும். வத்துஸஹ்ரஃபுல் மஹாரிப், பள்ளிகளுடைய மெஹராபுகள் எல்லாமே அலங்கரிக்கப்படும். வத்துஹ்ரபுல் குலூப், உள்ளங்களை பாழாக்கப்படும். சொன்னார்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலம் வரும், மஸ்ஜிதுகள் ரொம்ப பெரிதாக கட்டி போடப்பட்டு இருக்கும். வஹிய ஹராபும் மினல் ஹுதா, அது நேர்வழியை விட்டும் வெகு தூரத்தில் இருக்கும்.
நேர்வழியுடையவர்கள் அங்கே இருக்கவே மாட்டார்கள். அதற்குள்ள இருந்து நேர்வழியை பெற்றுக்கொள்ளவும் முடியாது. இன்றைக்கு மஸ்ஜிதை தீர்ப்பு வழங்கக்கூடிய இடமாக நாங்க ஆக்கினோமா? இன்று மஸ்ஜிதை அல்லாஹ்வுடைய குர்ஆனையும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸையும் சட்டமாக வைத்து மக்களை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் திருப்பினோமா? எங்களுடைய சிந்தனை மஸ்ஜிதுகளுடைய கட்டிடங்கள் பராமரிக்கப்பட்டால் போதும், அவைகள் அலங்கரிக்கப்பட்டால் போதும், அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் சுகூலியாத்துகளை நாங்க ஏற்படுத்தினால் போதும், கடமை முடிந்துவிடும் என்று சொன்னார்கள். இல்லை, இப்படியான சிந்தனை மட்டும் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுடைய பிரஸ்தாபங்கள் காலியாக இருக்கும் பொழுது உள்ளத்துல வருத்தம் வராத உங்களுக்கு அந்த நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சாபங்கள் ஏற்படும். அந்த சந்தர்ப்பங்கள்ல உள்ளங்கள் எல்லாம் பாழ்படுத்தப்பட்டு அது ஹராபும் மினல் ஹுதா, மஸ்ஜிதும் நேர்வழியை விட்டும் தூரமாக்கப்பட்டு இருக்கும், உள்ளங்களிலேயும் நேர்வழி நிலவ மாட்டாது என்றார்கள். அன் யகூனல் முஃமின் ஃபில் கபீலதி அதல்ல மினன் நகத், சில்லறை காசிகள். இன்றைக்கு அதாவது 5 ரூபா 10 ரூபா பாதையில இருந்தா யாருமே எடுக்க தயாரில்லை. அந்த அளவுக்கு முஃமின் ஆக்கப்படுவான். அவர்களுக்கு உபதேசங்கள் எதுவுமே செல்லுபடிய மாட்டாது. நமக்கு தெரியாத உபதேசமா உள்ளங்கள்ல கொஞ்சம் கூட உபதேசம் கேட்கும் பொழுது சலனம் ஏற்பட மாட்டாது. சில கட்டங்கள்ல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் கடமையை நிறைவேற்றுவதற்காகவும் அவசரமாக கலைந்து செல்வதற்காகவும் தன்னுடைய பெயரை போட்டுக்கொள்வதற்காக வேண்டியும் தான் கலந்து கொள்வார்களே தவிர அவர்களிடத்துல இஹ்லாஸ், ஈமான், அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்க மாட்டாது என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐ யக்தஃபி அர்-ரிஜாலு பிர்-ரிஜால், ஆண்கள் ஆண்களையே கொண்டு போதுமாக்கிக் கொள்வார்கள். வன் நிசாஉ பின் நிசா, பெண்கள் பெண்களை கொண்டு போதுமாக்கிக் கொள்வார்கள். மிக மோசமான முறையில ஆண் உறவுகளும் ஆண் திருமணங்களும் நடக்கும். அதற்காக அவர்கள் புரொடெஸ்ட் பண்ணுவார்கள், பலவிதமான குரல்களை எழுப்புவார்கள் என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெண்கள் பெண்களை மட்டுமே ஆதரிப்பார்கள், அவர்களோடு வாழ்வதற்கு விரும்புவார்கள், அந்த திருமணம் நமக்கு தரப்பட வேண்டும் என்பார்கள். மேலும் ஃபெமினிசம் எங்க பார்த்தாலும் தலை விரித்தாடி கொண்டிருக்கும். இதெல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முல்கு சிபியான், சிறியவர்களுடைய ஆட்சி வரும் என்றார். கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் மற்றும் ஒன்றுதான், வயதில் குறைந்தவர்கள், சிறு பிள்ளைகள் ஆட்சி செய்வார்கள். அனுபவம் உள்ளவர்கள் ஏராளமாக இருப்பார்கள், புத்திசாலிகள் இருப்பார்கள், வயதில் முதிர்ந்தவர்கள், நல்ல ஆற்றலுடையவர்கள் இருப்பார்கள். என்றாலும் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாது. குரல் கொடுக்கும் பொழுதும் கூட எங்களுக்கு வயோதிபர்கள் வேண்டாம் என்பார்கள். இவைகள் எல்லாமே கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள்.
வாழ்க்கையில அனுபவம் பெற்ற வயதுக்கு வந்தவர்கள், ஒரு 40 வயதை பிந்தியவர்களுக்கு தான் நிதானமான தன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்துல சொல்லியிருக்கின்றார். என்றாலும் இன்று எங்கு பார்த்தாலும் ரத்தம் துடிக்கக்கூடிய, சற்று நேரத்தில் பல பிரச்சனைகளை முன்னுக்கு கொண்டு வந்து கூடிய பொறுமை இல்லாத சண்டித்தனம் காட்டக்கூடியவர்கள் தான் ஆட்சியிலே இருக்கிறார்கள். இது பார்த்தா எல்லாமே வயதில் குறைந்தவர்கள் தான், தக்க அனுபவம் இல்லாததன் காரணமாக சமூகத்தை சீர்கெடுக்கிறார்கள். அப்படியான ஆட்சிகள் வரும். முஆமரத்துன் நிசா, பெண்களுடைய மகாநாடு எங்கேயும் நடக்கும். அதுல அவங்களுடைய பெண்மைக்காக வேண்டி, பெண்ணியத்துக்காக வேண்டி பலதரப்பட்ட குரல் கொடுக்கப்பட்டு ஹக்குகள் பாத்திலாகவும் பாத்தில்கள் ஹக்குகளாகவும் மதிக்கப்படும் என்றார்கள். அன் தல்ஹரல் மஆசிஃப், சங்கீத கருவிகளும், வல் கைனாத், பாட்டுகள் இசையக்கூடிய பாடகிகளும் பாடகர்களும் அதிகமாகுவார்கள். வல் கிபர் வஷுர்புல் ஹுமூர், பெருமை அடிக்கக்கூடியவர்களும் மது அருந்துபவர்களும் அதிகமாகுவார்கள். இன்று பெருமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்குது. மனிதர்களை பார்க்கிறது இழிக்கண் கொண்டு. சொன்னார்கள், நீங்க செய்யக்கூடிய பாவங்கள்ல ஜினா, மது அருந்துவது, திருடுவது, கொலை செய்வது எல்லாம் இருக்குது. அதை விடவும் பயங்கரமான ஒரு பாவம் தான் மனிதர்களை இழிவாக மதிக்கிறார். சிலர் உங்களை விட நல்லவர்களாக இருப்பார்கள். யாரையும் நீங்க பார்த்து கேவலமாக நினைத்து விடாதீர்கள். முன் வரும் பொழுது அவருடைய உடையோ அவருடைய பாவனையோ வைத்து இப்படியான ஒரு விடயத்துக்கு தான் வருகிறார்கள் என்று தீர்மானம் எடுத்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுடைய இபாதத்துகளின் இன்பங்களை பறித்து விடுவான். எச்சரிக்கையாக இருங்கள். சொன்னார்கள், கியாமத்துடைய அடையாளங்கள்ல மற்றும் ஒன்று தான், ஐ யக்சுர அவுலாது ஜினா, ஜினாவுடைய பிள்ளைகள் அதிகமாவார்கள். எங்கு பார்த்தாலும் விபச்சாரத்தின் பிள்ளைகள், முதுகந்தண்டுகள் எல்லாமே அசிங்கமாக இருக்கும். திருமணம் முடிப்பதற்கு முன்னாலேயே அது அசிங்கமாகிவிட்டது. எத்தனையோ கர்ப்பங்கள், அதிலே நல்ல விந்துக்கு இடம் கிடையாது, அசிங்கமான கர்ப்பங்கள் தான் இருக்கும். தகையரு லினுத்ஃபிக்கும், உங்களுடைய ஸ்பெர்முக்கு ஒரு நல்ல ஒரு வூம் தேர்ந்து எடுங்க என்று சொன்னாங்க ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இன்றைக்கு அந்த ஸ்பெர்ம்லையும் எந்த விதமான தூய்மையும் இல்ல, அந்த வூம்லையும் எந்த விதமான தூய்மையும் இல்ல. அந்த அளவுக்கு விபச்சாரிகள் அதிகமாகிட்டார்கள். அதிகமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூலமாக எங்களுக்கு காண கிடைத்தது, பாடசாலை போகக்கூடிய எத்தனையோ மாணவிகள் கர்ப்பமுற்றவர்களாக, பிரெக்னண்டாக மாறி இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை பற்றி கூறப்படும் பொழுது அதனை மதிக்காதவர்களே, உங்களுக்கு கூறப்படும் தண்டனைகள் இவைகள் தான். ஒரு பெண் பிள்ளையின் உடைய உணர்வை மதிங்க, அவருடைய வயதை வைத்து அவருடைய திருமணத்தை தீர்மானம் செய்யாதீங்க என்றது இஸ்லாம். உணர்வை வைத்து தீர்மானம் செய்யுங்கள் என்றது. என்றாலும் கூட இன்றைக்கு சமூக சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் குரல் கொடுத்ததின் காரணமாக இப்படியான பயங்கரமான நிலைமைகளுக்கு முன்னோக்க வேண்டியிருக்கிறது. சிறிய வயதிலேயே ஏராளமான பிள்ளைகளை சுமந்து கொண்டு வருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை குர்ஆனிலும் குறிப்பிட்டிருக்கிறான். சூசகமான முறையில ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஹதீஸ்களின் மூலமாக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஜினாவுடைய பிள்ளைகள் அதிகரிக்கும். அந்த நேரம் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அஹும் முஸ்லிமூன், அந்த ஜினாவுடைய பிள்ளைகள் அதிகரிக்கிறது முஸ்லிம்களையா? கால நஅம், ஆம், முஸ்லிம்களில் தான் அதிகரிக்கும். அவர்கள் எல்லாமே தன்னை முஸ்லிம்கள் என்று கூறிக்கொள்வார்கள். என்றாலும் இஸ்லாத்தின் உடைய அடையாளம் இருக்குமே தவிர அங்க நேர்வழியோ இஸ்லாத்தினுடைய உணர்வோ இருக்க மாட்டாது. மீண்டும் அவர் தொடர்ந்து கேட்டார், வல் குர்ஆனு பைன லஹரானிஹிம், அவர்களுக்கு மத்தியில குர்ஆன் இருக்கும் பொழுதுமா இப்படி நடக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் அன்னா தாலிக் கால யாத்தி அலன் நாஸ், குர்ஆன் இருக்கும் பொழுதுதான் நடக்கும். அந்த நேரத்தில் ஒரு காலம் வரும், யுதல்லிகுர் ரஜுலு அல் மர்அத, இதுவும் ஜினாவுடைய பிள்ளைகள் உருவாவதற்கு உண்டான ஒரு முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கணவன் மனைவியை தலாக் கொடுப்பார், ஃபயுகீமு அலா ஃபிராஷிஹா, அதன் பின்னால மறுபடியும் படுக்கையில அவளை சேர்த்துக் கொள்வார். அப்படி என்றால் அவளுடன் உறவு கொண்டாடுவார். தலாக் கொடுத்து விட்டால் ரஜையத் செய்ய வேண்டும், அதற்கு முன்னால உறவு கொண்டாடுறது ஹராம். அந்த நேரம் பிள்ளை தரித்தால் அது ஜினாவுடைய பிள்ளை. இந்த முறையிலையும் கியாமத்து நாள் நெருங்கும் பொழுது ஜினாவுடைய குழந்தைகள் அதிகம் இருக்கும். ஃபஹுமா ஜானியானிமா அகாமா, இப்படி இருக்கும் காலமெல்லாம் இவர்கள் ரெண்டு பேரும் விபச்சாரிகள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்க எங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேணும். அதற்காக இயன்ற அளவு வீட்டிலேயும் சமூகத்திலேயும் குடும்பத்திலேயும் ஒரு முன்மாதிரியாக நடக்க வேண்டும். தாழ்மையை கடைபிடிக்க வேண்டும். யாரிடத்துல தாழ்மை இல்லையோ அவர்களுக்கு சொர்க்கம் ஹராம், நரகம் வாஜிப் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். தில்க தாருல் ஆகிரத்து நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதூன ஃபில் அர்லி உலுவன் வலா ஃபஸாதன். அந்த மேலான சொர்க்கத்தை நாங்க யாருக்கு சித்தமாய் வைத்திருக்கிறோம்? பூமியில வாழும் பொழுது அவர்கள் இருமாப்பு கொண்டு மக்களை அடக்கி ஆழ்ந்து மற்றவனை விட நான் மேல் என்று சொல்லி மதிக்காம ஃபசாதுகளை கிளப்பாம சாந்தமான முறையில வாழ்ந்துட்டு போனாங்களே அவர்களுக்கு தான் இந்த சொர்க்கம் என்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். சிலர் அண்டை வீட்டார திரும்பி பார்க்கக்கூடிய கூட விருப்பம் இல்லை. ஏனெனில் அவரிடத்துல கெட்ட பழக்கங்கள் இருக்குது, நாங்க உயர்ந்த மக்கள் என்ற எண்ணம் இவர்களுக்கு. அவர்களோட சில விடயங்களை பரிமாறிக்கொள்ளவும் விருப்பம் இல்லை, அவர்கள் இருக்கும் சபைகளுக்கு நாங்க போகவும் விருப்பம் இல்லை. இது எல்லாம் கியாமத்துடைய அடையாளம். மனிதன் செய்யக்கூடிய ஜினா, கொலை மற்றும் வட்டி போன்ற பாவங்கள் அனைத்தை விடவும் பயங்கரமானது என்றார்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால இபாதத்துகளுடைய இன்பம் எடுக்கப்பட்டு போய்விடும். நாங்க குர்ஆனோட எங்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யாருக்கு குர்ஆனுடன் இன்பம் ஏற்படவில்லையோ, அதனை ஓதுவதில், அதனை சிந்திக்கிறதுல இவருக்கு இன்பம் ஏற்படவில்லையோ, இவருடைய மற்ற எந்த அமலும் கபூல் இல்லை. இதை மறந்து விடக்கூடாது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லோரையும் விழிப்புணர்வுக்கு கொண்டு வருவானாக. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை சீரான முறையிலே பின்பற்றி வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கியாமத்துடைய பயங்கரமான அடையாளங்களுக்கு நாங்கள் ஆளாகாமல் எங்களுடைய உயிர்களை நீ எடுப்பது நல்லதாக இருந்தால் எடுத்துக்கொள்வாயாக, நாம் வாழ்வதாக நல்லதாக இருந்தால் நம்மை வாழ வைப்பாயாக. உலகெங்கும் வாழக்கூடிய எங்களுடைய முஸ்லிம் நெஞ்சங்களை, எங்களது ரத்தங்களை பாதுகாப்பாயாக. எல்லா விதமான காஃபிர்களுடைய கெடுபிடிகளில் இருந்தும் அவர்களுக்கு விமோசனத்தையும் வெற்றியும் கொடுத்து அருள் புரிவாயாக. இழந்தவைகளை திருப்பி கொடுப்பாயாக. அவர்களில் இறந்தவர்களுக்கு மேலான ஜன்னத்தை நசீபாக்கிடுவாயாக. எங்கள் அனைவருடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கி அருள் புரிவாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.